என் இனிய வலைதள பிரியர்களுக்கு போதை பற்றி நிறைய கருத்துக்களை சொல்லி வந்துள்ளேன். அந்த வகையைச் சேர்ந்ததுதான் இந்த கவிதையும். இந்த கவிதையின் தலைப்பு உனக்கோ போதைதான் புதுமை. தலைப்பு உனக்கோ போதைதான் புதுமை. இளமை இருக்கும் வரைதான் முறுக்கு. இளமையிலேயே அநீதிகளை அடித்து நொறுக்கு. இளமை இருக்கும் வரைதான் உனக்கு முறுக்கு. இளமையிலே அநீதிகளை அடித்து நொறுக்கு. முதுமையும் உன்னை நெருங்கி வரும். இளமை உன்னை விட்டு கடந்து விடும். வாலிபனே, முதுமையும் உன்னை நெருங்கி வரும். இளமை உன்னை விட்டு கடந்து விடும். காலத்தை வீணாய் கழிப்பது மடமை. இதில் கற்பனையாய் வாழ்வதும் கொடுமை. வாலிபனே, காலத்தை வீணாய் கழிப்பது மடமை. இதில் கற்பனையாய் வாழ்வதும் கொடுமை. கடந்து செல்வது காலத்தின் கடமை. இதில் சாதிப்பதுதான் இளமைக்கு பெருமை. கடந்து செல்வது காலத்தின் கடமை. இதில் சாதிப்பதுதான் உன் இளமைக்கு பெருமை. என்னடா உன் இளமையின் நிலைமை? அது எந்த செயலிலும் நிலையாமை. வாலிபனே, என்னடா உன் இளமையின் நிலைமை? அது எந்த செயலிலும் நிலையாமை. இளைஞனே, எதுடா உன் கொள்கை? புதிய சரித்திரம் படைக்க வேண்டாமா உனது வருகை? இளைஞனே, எதுடா உன் கொள்கை? புதிய சரித்திரம் படைக்க வேண்டாமா உனது வருகை? மோசமாகி வருகிறது சமூகத்தின் நிலைமை. இனி சீறி எழட்டும் உனது திறமை. வாலிபனே, மோசமாகி வருகிறது சமூகத்தின் நிலைமை. இனி சீறி எழட்டும் உனது திறமை.
புரிகிறதா சமூக நடப்பின் கொடுமை? உனக்கு புரிகிறதா சமூக நடப்பின் கொடுமை? ஆனால் உனக்கோ போதைதான் புதுமை. மோசமாகி வருகிறது சமூகத்தின் நிலைமை. சீறி எழட்டும் உனது திறமை. உனக்கு புரிகிறதா சமூக நடப்பின் கொடுமை? ஆனால் உனக்கோ போதைதான் புதுமை. இனியாவதும் இந்த நிலையை மாற்ற வேண்டும். உனக்கான கொள்கையை தேர்ந்தெடுத்தாக வேண்டும். அதற்கு ஒழுக்கத்தால் நீ வடிவ வடிவமைக்கப்பட வேண்டும். ஒழுக்கமற்ற சிந்தனை அது எப்போதுமே கொடுக்கும் வேதனை. உங்களுக்கு நிறைய கவிதைகளை உங்களுக்கான வழிகளை சொல்லிக்கொண்டு வருகிறேன். அதில் முதன்மையாய் உங்கள் சிந்தனையை கெடுத்து கொண்டிருப்பது போதை. இனியாவதும் இளைஞர்களே மாறட்டும் உங்களின் பாதை பாதை என்று கூறிக்கொண்டு இக்கவிதையின் முழக்கத்தை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.